லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் லால் சலாம் பிப்ரவரி 9 முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, தி சென்னை சில்க்ஸ்.
செந்தில்பாலாஜி ராஜினாமா ரகசியம். ஆதரவளித்த முதல்வருக்கு நன்றி. நாளை நடக்கப் போகும் சம்பவம். நோட்ஸ் எடுக்கும் அமலாக்கத்துறை. நீதிமன்றத்தில் காத்திருக்கும் ட்விஸ்ட். ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக ஆட்சி நடைபெற்ற 2011 முதல் 2015 ஆண்டு காலத்தில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தவர் செந்தில் பாலாஜி. அப்போது போக்குவரத்து கழகத்தில் பணி வாங்கி தருவதாக மோசடியில் ஈடுபட்டதாக புகார் எழுந்தது. இதையடுத்து இந்த வழக்கை விசாரிக்க உச்சநீதிமன்றம் கடந்த 2023 மே மாதம் உத்தரவிட்டது. இதையடுத்து கரூரில் உள்ள செந்தில் பாலாஜி சம்பந்தப்பட்ட இடங்கள் மற்றும் அவரது உறவினர்கள் சம்பந்தப்பட்ட இடங்களில் வருமான வரித்துறையினர் சோதனையில் ஈடுபட்டனர். இதில் பல்வேறு ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து அடுத்த மாதமே 20க்கும் மேற்பட்ட அமலாக்கத்துறை அதிகாரிகள் மத்திய பாதுகாப்பு போலீஸ் பாதுகாப்புடன் அதிரடி சோதனை நடத்தினர். இதன் நீட்சியாக அமைச்சர் செந்தில் பாலாஜி மீது சட்டவிரோத பண பரிமாற்றம் செய்ததாக அமலாக்கத்துறையினர் வழக்கு பதிவு செய்தனர். இதன் தொடர்ச்சியாக அதிகாலை வாக்கிங் சென்று திரும்பிய செந்தில் பாலாஜியை கடந்த ஜூன் 14ஆம் தேதி கைது செய்தனர். இது தமிழகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. கைதின் போது திடீரென அவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டதால் ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அவருக்கு இதய அறுவை சிகிச்சை நடந்தது. உடல்நிலை தேறிய பின் புழல் சிறைக்கு திரும்பினார். தமிழ்நாட்டில் அமைச்சராக இருக்கும் ஒருவர் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்ட சம்பவம் பேசுபொருளாக மாறியது. அதே சமயம் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜிக்கு எதிராக கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 12ஆம் தேதி குற்றப்பத்திரிகை மற்றும் வழக்கு தொடர்பான ஆவணங்களை அமலாக்கத்துறையினர் தாக்கல் செய்தனர். இதனிடையே இலாக்கா இல்லாத அமைச்சராக செந்தில் பாலாஜி நீடித்து வந்தார். மேலும் செந்தில் பாலாஜி வகித்து வந்த இலாக்காக்களான மின்சாரத்துறை அமைச்சர் பதவி தங்கம் தென்னரசுக்கும் மதுவிலக்குத்துறை அமைச்சர் பதவி முத்துசாமிக்கும் ஒதுக்கப்பட்டது. மற்றும் இலாக்கா மாற்றத்தை ஏற்றுக்கொண்ட ஆளுநர் RN Ravi இலாக்கா இல்லாத அமைச்சர் செந்தில் பாலாஜி தொடர்வதை ஏற்கவில்லை. இதையடுத்து செந்தில் பாலாஜியை இலாக்கா இல்லாத அமைச்சராக வைத்து தமிழக அரசு நிர்வாக ஆணை வெளியிட்டது. இதற்கிடையில் சிறையில் இருக்கும் செந்தில் பாலாஜி கடந்த 8 மாதங்களாக 15 முறைக்கும் மேல் ஜாமீன் மனு கேட்டு தாக்கல் செய்த மனுக்கள் அனைத்தும் நீதிமன்றங்களால் தள்ளுபடி செய்யப்பட்டன. இரண்டாவது முறையாக செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த ஜாமீன் மனுவை விசாரித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் கடைநிலை ஊழியர் ஒருவர் குற்ற வழக்கில் 48 மணி நேரம் சிறையில் இருந்தாலே உடனடியாக இடைநீக்கம் செய்யப்படுகிறார். ஆனால் குற்ற வழக்கில் செந்தில் பாலாஜி கடந்த 243 நாட்களுக்கு மேலாக சிறையில் இருக்கிறார். அவர் எதன் அடிப்படையில் இலாக்கா இல்லாத அமைச்சராக பதவியில் நீடிக்கிறார்? இதன் மூலமாக தமிழக அரசு என்ன சொல்ல வருகிறது என்றும் கேள்வி எழுப்பினர். சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதை மறந்துவிடக் கூடாது என கூறி வழக்கை பிப்ரவரி 14ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார். இந்த நிலையில் செந்தில் பாலாஜி தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்வது குறித்து முதல்வருக்கு எழுதியுள்ள கடிதத்தில், தமிழக மக்களுக்கு சேவை செய்ய வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. தனிப்பட்ட காரணங்களுக்காக தனது பதவியை ராஜினாமா செய்கிறேன். நான் நிரபராதி. சட்ட ரீதியாக உண்மையை வெளிக்கொண்டு வர தொடர்ந்து போராடுவேன். நீதித்துறை மீது எனக்கு முழு நம்பிக்கை உள்ளது. விரைவில் நீதி வெல்லும். நீதிக்காக போராட எனக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் முதல்வர் ஸ்டாலினுக்கு நன்றி என தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் வருகிற 14ஆம் தேதி செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு மீண்டும் விசாரணைக்கு வர இருக்கிறது. அமைச்சராக இருப்பவர் வெளியில் வந்தால் தனது அதிகாரத்தை பயன்படுத்தி சாட்சிகளை கலைப்பார் என்று தொடர்ந்து அமலாக்கத்துறை நீதிமன்றங்களில் வலியுறுத்தி வந்தது. இந்த நிலையில் செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்துவிட்டதால் ஜாமீன் கிடைப்பதற்கு வாய்ப்பு உருவாகி இருப்பதாக சட்ட நிபுணர்கள் கூறுகின்றனர். அதே சமயம் நீண்ட நாட்களாக அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியும் ஆஜராகாத செந்தில் பாலாஜி தம்பி அசோக் விரைவில் சரணடைவார் என கூறப்படுகிறது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.